இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க. ஹலோ வியூவர்ஸ், பெங்களூர் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை தவறவிட்டது. ஐபிஎல் தொடரோட முப்பத்தொன்பதாவது லீக் போட்டி நேற்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு இடையே நடைபெற்றது. இந்த போட்டியில டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. முதல்ல பேட்டிங் தொடங்கிய பெங்களூர் அணியில கேப்டன் கோலி ஒன்பது ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. அதே சமயம் மற்றொரு தொடக்க ஆட்டக்காரரான பார்த்திவ் பட்டேல் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்னே சொல்லலாம். பட்டேலும் டிவில்லியர்ஸும் ஜோடி சேர்ந்து அணியின் ஸ்கோரை உயர்த்தும் போது இருபத்தஞ்சு ரன்களில் டிவில்லியர்ஸ் விக்கெட்டை வீழ்த்தினார் ஜடேஜா. அதைத் தொடர்ந்து வந்த அக்ஷதீப் நாத் இருபத்தி நாலு ரன்கள் எடுத்து அவரும் ஜடேஜாவிடம் விக்கெட்டை பறிகொடுத்தார். நிலைத்து விளையாடிய பார்த்திவ் அரை சதம் அடித்து ஐம்பத்தி மூன்று ரன்களில் ஆட்டமிழந்தார். இருபது ஓவர்கள் முடிவில் பெங்களூர் அணி ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூத்தி அறுபத்தோரு ரன்கள் குவித்தது. இறுதி நேரத்தில் களமிறங்கிய மொயின் அலி பதினாறு பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் சேர்த்தார். சென்னையில் பிராவோ, ஜடேஜா தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். இதையடுத்து நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எட்டக்கூடிய இலக்கை துரத்தி களமிறங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு மிக பெரும் அதிர்ச்சியாக ஷேன் வாட்சன் ஐந்து ரன்னிலும், டியூப்ளசிஸ் ஐந்து ரன்னிலும், ரெய்னா ஜீரோ ரன்னிலும், ஜாதவ் ஒன்பது ரன்களிலும் என அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்தனர். அடுத்ததாக வந்த அம்பத்தி ராயுடு இருபத்தொன்பது ரன்களில் விக்கெட்டை இழந்து வெளியேறினாலும் மறுமுனையில் தொடர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை தோனி வெளிப்படுத்தியதால் கடைசி ஒரு ஓவருக்கு இருபத்தாறு ரன்கள் தேவை என இக்கட்டான நிலை ஏற்பட்டது. போட்டியின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் கடைசி ஓவரில் இருபத்தி நாலு ரன்கள் குவித்த தோனி கடைசி ஒரு ரன்னை மட்டும் எடுக்க தவறியதால் சென்னை அணி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. சென்னை அணியுடனான இந்த வெற்றி குறித்து விராட் கோலி அவர்கள் பேசும்போது, போட்டி முழுவதும் உணர்ச்சிகரமாக இருந்தது. போட்டியின் பத்தொன்பதாவது ஓவர் வரை நாங்கள் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டோம். இது மாதிரியான சிறிய மைதானத்தில் நூற்றி அறுபது ரன்களை டிஃபென்ஸ் செய்வது மிக கடினமானது. போட்டியின் கடைசி பந்தில் இது மாதிரி தான் நடக்கும் என்று முன்பே நினைத்தேன். த்ரில்லாக வெற்றி பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது. மிக குறைந்த ரன்களில் இரண்டு போட்டிகளில் வெற்றியையும் தவறவிட்டுள்ளோம். தோனி அவரால் முடிந்ததை மிக சிறப்பாக செய்து முடித்து விட்டார். அவரது ஆட்டம் கடைசி நிமிடம் வரை எங்களுக்கு பயத்தை கொடுத்தது. பவர் பிளே ஓவர்களில் அதிக ரன்களை விட்டுக் கொடுக்காதது கடைசி நேரத்தில் உதவியது என்றார். என்னதான் நேற்றைய போட்டியில பெங்களூர் அணி வெற்றி பெற்றிருந்தாலும் தோனி வந்து எல்லாரோட மனசையும் கவர்ந்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு காலத்தில் தோனியோட ஆட்டத்தை பார்க்கறதுக்குன்னே இந்தியாவில் நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. ஸோ குறிப்பாக வந்து அவரோட ஆட்டத்தை சில ஆண்டுகளாக நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் சிக்ஸர் மலையாக பொழிஞ்சிட்டாருன்னே சொல்லலாம். மேலும் நேற்றைய போட்டி குறித்து உங்களோட கருத்து என்ன, தோனி குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.